கரூர் மாவட்டம் புகழூர் தமிழ்நாடு செய்தித்தாள் காகித ஆலையில் சீனியர் மேலாளராக பணியாற்றி வருபவர் மணிகண்டன். இவரது மனைவி சண்முகப்பிரியா. ஒன்பது வயது மகன் ஐஸ்வர்யன் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறார். கோவிட் காலத்தில் தந்தை பயன்படுத்திய சிறிய மியூசிக் கீபோர்டை ஐஸ்வர்யன் ஆர்வத்துடன் வாசித்து பழகினார். அவரது மியூசிக் ஆர்வத்தை பார்த்த அவரது தந்தை வெங்கமேட்டில் உள்ள மியூசிக் அகாடமியில் சேர்த்தார். அங்கு மிகுந்த ஆர்வத்துடன் மியூசிக் கீபோர்டு வாசிப்பை திறமையுடன் கற்றுக்கொண்டார். கடந்த நான்கு ஆண்டுகளில் எட்டு கிரேடுகளை முடித்து சாதனை படைத்தார். இதன் மூலம் ஏற்கனவே பனிரெண்டு வயது சிறுமி ஒருவர் எட்டு கிரேடு முடித்த சாதனையை ஒன்பது வயது ஐஸ்வர்யன் முறியடித்து உலக சாதனை படைத்தார். இவரது சாதனையை India book of records, golden book of world record, unique world record உள்ளிட்ட நிறுவனங்கள் அங்கீகரித்துள்ளன. ஒன்பது வயதில் மியூசிக் கீபோர்டில் எட்டு கிரேட் முடித்து உலக சாதனை புரிந்த மாணவன் ஐஸ்வர்யனுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது.
ஐடி கார்டு போட சொன்னாங்க. பெடல் வச்சுருக்காங்க, போட்டுருங்க சார். சரி.
கரூரில் வெங்கமேட்டில் மியூசிக் டஸ் எனிதிங் அகாடமியில் பண்ணுறேன். நான் வந்து கொரோனா டைமில் இன்ட்ரெஸ்ட் ஆனதுனால அப்போலேருந்தே ஆரம்பித்து இப்போ முடிச்சிருக்கேன். சீன் குட்டி வயசுலேயே எட்டு கிரேட் முடித்ததுனால இந்த மூணு வேர்ல்டு ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன். ஃபோர் இயர்ஸாக போய்கிட்டு இருக்கேன். கொரோனா டைம்லேயே நிறையா பாட்டு கேட்கறதுனால அப்போலேருந்தே ப்ராக்டிஸ் எடுப்பேன்.
என்னென்ன ரெக்கார்ட் பண்ணிங்க?
Golden book of world record ஒன்று, Indian book of record, unique book of world record வந்து அப்ளை பண்ணாங்க முடிச்சதுனால.
எப்படி அப்ளை?
எம் ஐஸ்வர்யன். ஆக்சுவலாக கொரோனாவில் வந்து வீட்டில் ஒரு சின்ன கீபோர்டு இருந்தது. அதை வந்து லாக்டவுன் பீரியடில் சும்மா இருக்காம நான் யூஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டது தம்பிக்கு.
அப்படியே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பித்தோடனே சரின்னு சர்ச் பண்ணோம். அங்கே மியூசிக் டெக்ஸ்டைல் அகாடமியில் இந்த மிஸ்டர் நவீனை மீட் பண்ணோம். ஸோ தம்பிக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நாங்கள் கிராஜுவலாக அப்படியே பண்ணோம். இது ரெக்கார்டுக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணல, கேஷுவலாக ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அது வந்து அதில் வந்து அமைஞ்சதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அதுக்கு வந்து தம்பியோட இன்ட்ரெஸ்ட்டும் முக்கியமான காரணம். நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ணாலும் அதுக்கு இன்ட்ரெஸ்ட், விளையாட்டு பையன் இல்லையா, இன்ட்ரெஸ்ட் வரணுன்றது பெரிய விஷயம். அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால நாங்கள் வந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணோம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணோம். மாஸ்டர் நவீனும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
டுவெண்ட்டி போல் தான் ஸ்டார்ட் பண்ணோம் அகாடமி. ஸ்டார்ட் பண்ணப்பயே வந்து ஜாயின் பண்ணவர் தான் ஐஸ்வர்யன். ஸோ ரொம்ப டேலண்டான பாய். நம்ம எதுவும் ரிஸ்க் எடுக்கவே தேவையில்லை. பேசிக் லெவலாக சொல்லிக் கொடுத்தாலே போதும். அது நம்ம ரிஸ்க் எடுக்காமலே பேசிக் லெவலாக சொன்னாவே அது ஹை ரேஞ்ச் புரிஞ்சுக்கிறவர். எள்ளுன்னா எண்ணெயாக நிற்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஐஸ்வர்யன். ஸோ ஏன்னா இப்போ பேசிக்காக ஒரு கிரேடு முடிக்கணும்னா இனிஷியல்லேருந்து எயித் கிரேடு முடிக்கிறதுங்கிறது ஒரு நார்மலான விஷயம் கிடையாது. இது இந்தியாவில் ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ட்ரினிட்டி படிக்கிறவங்க மோ மோஸ்ட்லி கம்மி தான். ஃபஸ்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் அவ்வளோ ஆக்டிவாக இருந்தாருனாலும் முடிக்க முடிஞ்சிச்சு. இப்போ ஆக்சுவலாக இங்கேன்னு இல்லை, எங்கே படிச்சிருந்தாலும் அவர் கண்டிப்பாக முடிக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி உள்ள ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் ஐஸ்வர்யன். ஸோ அவரோட டேலண்ட்டுக்கு இது கொஞ்சம் கம்மி தான். இப்போ போக போக அவரோட ஃப்யூச்சரில் அவர் இன்னும் அவரோட ரேஞ்சுக்கே அவர் வேறு எங்கேயோ போகக்கூடிய ஒரு ஆள் தான் அவர். ஸோ நம்ம அகாடமியில் படித்தது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்.